ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி நம்ம வந்து குழம்பு வச்சுருக்கோம். அது வந்து த தட்டாப்பயிறு குழம்புன்னு சொல்லுவாங்க. அது நான் எப்படி வச்சுருக்கேங்கிறத வந்து இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா குழம்பு குழம்புக்கு வந்து தட்டைக்கொட்டை குழம்பு. இதில் என்னெல்லாம் போட்டிருக்குன்னா தட்டைக்கொட்டை, தக்காளி, மிளகா, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் போட்டு வேக வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போடுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டு நம்ம கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டு அடுப்பில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிச்சிட்ருக்கு. பார்த்தா உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. இப்போ வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்திருக்கு. தெரியுதா உங்களுக்கு? பயிரை மட்டும் நான் காமிக்கிறேன், பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இந்தா இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து வாசனையும் நல்லா வருது, தட்டப்பட்ட வாசனை. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கட புளி வந்து ஊற வச்சிருக்கோம். இது வந்து கலந்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணி கூட சூப்பு குடிக்கலாம். சூப் மாதிரி நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உண்மையும் நம்ப மாட்டீங்க, நல்லா இருக்கு உண்மைக்குமே. புளி கரைச்சி எடுத்துட்டு இருக்கோம் எடுத்துட்டு இருக்கேன். இப்போ புளி தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டா நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி வச்சு வேக வச்சேன். ஏன்னா தட்டைக்கொட்டை வேகணும் இல்லையா, அதனால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இது வந்து இப்போ மூடி வச்சிடலாம். புளி தண்ணி கொஞ்சம் நல்லா நல்லா புளி வாசனை போகணும். அதனால் மூடி வச்சுட்டு அப்புறமேட்டு எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். பூண்டு வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இதோட ஜீரக பொடி இருக்கும், அதுவும் கொஞ்சம் போட்டு தாளிக்கணும். எப்படி தாளிக்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து இதை இறக்கி வச்சிடலாம். இதை இறக்கி இங்கே வச்சிருவோம். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு வடைச்சட்டி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம், மிளகாய் எல்லாம் போட்டுக்கலாம். போட்டு தாளிச்சு விட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் பூண்டு போட்டு இப்போ ஜீ சீரகம் போட்டுக்கலாம். சீரக பொடி நல்லா போட்டு வதக்கி விட்டுக்கலாம். வாசனை செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ரசம் வாடை வருது. நல்லா வதக்கி எடுத்தாச்சா? இப்போ வந்து இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு நம்ம இதை எடுத்து இங்கே வச்சுக்கலாம். இப்போ இதுக்குள்ளே வந்து இதை போ ஊற்றணும் தாளிச்சதை. இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எடுத்தாச்சு. இது வந்து இங்கனோடிலாம் என்னன்னு சொல்லுவாங்கன்னு தெரியும். முன்னாடி இருக்கிறவங்களுக்கு ஈர்த்தண்ணி பருப்புன்னு சொல்லுவாங்க. இது ஃபுல்லாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ சூடாக இருக்குது. நம்மளே பயந்துட்டு இருக்கோம், இவ வந்து பயம் இல்லாமல் நிற்கிறா. இதை ஊற்றிட்டு இருக்கேன்டா.
நல்லா புளி போட்டு இது பண்ணியிருக்கேன், அவ்வளோ சீக்கிரத்தில் கெடாது. இப்போ வந்து இந்த பருப்பை வந்து நம்ம வந்து கடையணும் மற்ற வச்சு. பார்த்துக்கோங்க, ஈர தண்ணி செம்ம டேஸ்ட்டாக ரசம் மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தட்டக்கொட்டை ரசம் எப்படி இருக்கும், இன்னைக்கு ஒரு புடி தான். இதை கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கடைஞ்சாச்சு. இந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா பசுமையாக வந்திருந்தால் நல்லா கடைப்பட்டிருக்கோம். ஆனால் வந்துட்டு பாப்பாவுக்கு வச்சு கொடுக்கலாம் தட்டாங்கொட்டை கூட்டு. ம் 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 இந்தா இந்தா அப்போ வாங்கடா குட்டியம்மா இல்லை, என் ஜல்லோலாம், என் அம்மா இல்லை, அம்மா வருஷம்மா வாங்கடா குட்டி, அம்மாக்காக அம்மாக்காக வாங்க மாட்டியா? இந்த பாருடா ஒரே ஒரு வாய். ஓ சிட்டிக்கணம்மா போட்டால் தான் சாப்பிடுவாளாமா. சரி ஃப்ரெண்ட்ஸ், அவள் சாப்பிட்ருவா, நான் சிட்டிக்கம்மா போட்டு ஊட்டுறேன். இன்னைக்கு தான் எல்லாரும் சாப்பிடுவாங்க எங்கள் வீட்டுக்கு. அம்மா. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.